சாம்பி சலதுரை அவர்களின் கோதனை கலஞ்சத்தில் அநேகருக்கு ஆண்டவரை குறித்து பல கேள்விகள் ஏன் வாழ்க்கை இருக்குது கர்த்தர் ஏன் எப்படி பண்ணிருக்காரு எனக்கு ஏன் எப்படி கர்த்தர் வாழ்க்கையை குறித்த கேள்வி மட்டுமல்ல அவருடைய சுகவீனங்கள் பலவீனங்களை குறித்த கேள்விகள் ஏன் நான் எப்படி இருக்கிறேன் வியாதி எதற்கு எதற்கு இப்படி கர்த்தர் இதெல்லாம் கொடுக்கிறார் அல்லது அனுமதிக்கிறார் என்று அநேகருடைய உள்ளங்களிலே அப்படிப்பட்ட எண்ணங்கள் இன்றைக்கு இருக்கிறது கத்தரிடத்தில் விசுவாசத்தோடு வந்து கத்தர் எனக்கு செய்வார் என்னை சுகமாக்குவார் என்னை விடுதலை ஆக்குவார் என்னை தேவைய சந்திப்பார் என்று விசுவாசிப்பதற்கு இப்படி கத்தர் நல்லவரா இல்லையா என்கிற அந்த கேள்வி கேள்வியின் மூலமாக எழுகிற சந்தேகம் ஒரு பெரிய தடையா இருக்கிறது கத்தரை அவர்கள் அப்ரோச் பண்ண முடியல அணுக முடியவில்லை ஜெபிக்க முடியவில்லை விசுவாசத்தோடு கேட்க முடியவில்லை பெற்றுக்கொள்ள முடியவில்லை கத்தர் நல்லவர் என்று தெரிஞ்சா வாயில கொண்டே கொண்டே இருப்போம் இருப்போம் ஏனென்றால் நம்முடைய உள்ளம் துதியினால் நிரம்பி இருக்கும் நன்றியால் நிறைந்து இருக்கும் இதுக்காக தான் இதை போதிக்க விரும்புகிறேன் நம்முடைய உள்ளங்கள் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட வேண்டும் நம்முடைய அறிவில பெரிய மாற்றம் ஏற்பட்டால் தான் நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்பட முடியும் சத்தியத்தை அறிவீர்கள் சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று சொல்லி இருக்கிறது அப்படிப்பட்ட விடுதலையின் வாழ்க்கையை தான் கத்தர் நமக்காக வைத்திருக்கிறார்